ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் ரசம் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து நான் 2 எடுத்தேங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வேக வச்சு இந்த மாதிரி பீல் பண்ணி நான் எடுத்துட்டேன். சரி ஓகே வீடியோவில் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று எடுத்து வச்சேங்க. இப்போ காமிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரைப்பதம் வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப வந்து குக் பண்ண விட்டுறக்கூடாது. குழஞ்சிது அப்படின்னா எடுக்க முடியாதுங்க, நார் நாராக வரும். ஸ்பூனில் வந்துட்டு பார்த்திங்களா இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? இந்த மாதிரி பாருங்கள், நான் எல்லாமே வந்து இந்த மாதிரி எடுத்துட்டேன். ஸோ இதை வச்சு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 தக்காளி, கொஞ்சம் புளி, பூண்டு, மிளகு, ஜீரகம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்காய் வேக வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போது நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன எல்லா பொருளுமே சேர்த்து இதில் வந்து அரைச்சாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இதில் வந்து தக்காளிலாம் அரைச்சோம் இல்லையா, அதை மிக்சி ஜார் வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் எத்தனை நபரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், சேர்த்துட்டு கொத்தமல்லி, ரசம் தேவையான உப்பு, சால்ட்டு தான் சேர்க்குறேன். மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா சொல்லிவிட்டு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். இந்த பேனில் தான் வந்துட்டு நான் முருங்கைக்காய் வேக வச்சேன். அதே பேன் தான் வச்சுருக்கேன். ஸோ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கணும். நான் வந்து சின்ன ஸ்பூன் இருந்ததுனால ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்தேன். நீங்கள் நிறைய நான் ஆயில் சேர்த்தேன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு கடுகு வெடிக்கும், மூடி போட்டுக்கலாம். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிருச்சுங்க. 3 வரமிளகாய் சின்ன சின்னதாக, கறிவேப்பிள்ளை கறி லீஃப். இப்போ கொஞ்சமாக அப்படியே எடுத்து கொட்டக்கூடாது, அதனால தான் நான் கரண்டியில் ஊற்றுனேங்க. இப்போ ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இந்த ரசம் வந்து கொதிக்க தேவையில்லைங்க. ஒரு மாதிரி ஒயிட் கலரில் பபிள்ஸ் மாதிரி வரும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்க்கலாம். இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா, பபிள்ஸ் விட்டுருக்கான்னு பார்க்கலாம். இப்போ தான் வந்து லைட்டாக அங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் வந்து பபிள்ஸ் வந்து வருது. ஸோ இதே மாதிரி எல்லா பக்கமும் வரும். அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் எல்லா பக்கமும் பபிள்ஸ் வந்து ஒரு லைட்டாக ஒரு, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு, பார்க்கலாம். லைட்டாக ஒரு கொதி மாதிரி வருங்க. அந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது முருங்கைக்காய் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரியல், கூட்டு, பப்படம், ஸோ எல்லாமே வந்து காம்பினேஷனாக இருக்கும். நாம் வந்து ஒயிட் ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சாப்பாடு வச்சுட்டேன். இந்த ரசம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய போட்டு சாப்பிட்ணும். ஸ்பூன்ல எல்லாம் சாப்பிடக்கூடாது, கையில் வந்து நல்லா பிசைஞ்சு அப்படி சாப்பிட்ணும். அப்போ தான் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். செம்மையாக இருக்குங்க. நான் வந்து இந்த ரசம் அடிக்கடி வைக்கிறது தான். நீங்களும் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ரசம் செய்யணும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.